வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இது உங்கள் Mindcampus Palani. இன்றைய மாலை நேர நடைப்பயணத்தில் கத்தார் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. கிட்டத்தட்ட 3 டிகிரி செல்சியஸ் சொல்கிறாங்க. பயங்கர தணப்பு, அந்த அளவுக்கு குளிர் பயங்கரமாக இருக்குது இங்கே. உங்களுக்கெல்லாம் ஒரு யோசனை, நடைப்பயணம் போது எப்பொழுதும் என்னுடைய யோசனைகளை ஏதாவது ஒரு கருத்துக்கள் சொல்லுவேன். இன்னைய நடைப்பயணத்தில் ஒரு அழகான கவிதை உங்களுக்காக சொல்லலாம்னு நினச்சேன். தினம் ஒரு விடியல், தினம் ஒரு தேடல், தினம் ஒரு பாதை, தினம் ஒரு புதிர். எங்கே பயணிக்கிறது வாழ்க்கை, எங்கே பயணிக்கிறது வாழ்க்கை? விடை அறிய முடியா வினா, விடை அறிய முடியா வினா. புரியாத புதிருக்கு மதிப்புகள் அதிகம், புரியாத புதிருக்கு மதிப்புகள் அதிகம். புரிந்துவிட்டால் அதன் சுவாரஸ்யம் குறையும், புரிந்துவிட்டால் அதன் சுவாரஸ்யம் குறையும். புரியாத புதிருக்கு விடை காண விளைவோம், புரியாத புதிருக்கு விடை காண விளைவோம். புதியதோர் புதிரை மேலும் தொடர்வோம். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் புரிவதில்லை. அதை புரிஞ்சிக்க முற்பட்டு அதோட அர்த்தம் புரிஞ்சிருச்சுன்னா அதோட சுவாரஸ்யம் குறைஞ்சிருது. அப்படியே நிறுத்திடாமல் அடுத்த ஒரு பசிலை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம தொடர்ந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, நம்முடைய வெற்றி பயணமும் சரி சுவாரஸ்யமாக அமையும். அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய கவிதை. இதே அப்படியே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணேன். Every day a new dawn, every day a new search. Where does the life goes? It seems to be an unanswerable question. These puzzles which we are not solved is paying a high value. Once it is solved, it seems worthless. Let's try to find the solutions for the puzzles and let's begin new puzzles and proceed the life as always. Hope you enjoyed. Some of you are not subscribing and some of you are viewing my channel and not subscribing. Please subscribe my channel. நேயர்களுக்கு இனிய நாளாக, இனிய வார விடுமுறையாக அமையட்டும். வாழ்த்துக்கள்.